சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல. ஹாய் மக்களே, வாங்க. நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய விளாக்கை முழுசாக பாருங்கள். உங்கள் காலை கையாக எடுத்து கும்பிட்றேன். என்னுடைய வீடியோவை முழுசு முழுசாக பாருங்கள், எனக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். நீங்கள் வந்து எனக்கு லைக் போடுறீங்க, புதுசு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. நீங்களும் வீடியோ வரணுன்னா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். என் வீடியோ வந்து ஒரு என்டர்டைம் தான். யாரை பற்றியும் குறிப்பிட்டெல்லாம் பேச மாட்டேன். ஒரு பொதுவான ஒரு பொது வலைத்தளத்தில் ஒரு மக்கள் ரசிக்கிற மாதிரி கேட்குற மாதிரி ஒரு என்டர்டைமாக தான் போடுவேன். யாரையும் யாரையும் குறிப்பிட்டு நான் பேச மாட்டேன். ஏன்னா நம்ம யூடியூப்பில் சம்பளம் வருது சம்பளம் வருதுன்றாங்கல்ல, எனக்கு அப்படியாலாம் ஒரு அஞ்சு கே கூட வந்தது கிடையாது. ஒன்று கே, ரெண்டு கே, மூணு கே இப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கு. அதுவாது வரணும்ல, சம்பாதிக்கணும்ல. நானும் ஒரு மாதம் மாதம் சம்பளம் எடுக்காட்டாலும் ஒரு ஆறு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு நாள் எடுக்கணும். எனக்கு சூப்பர் சாட் போட்டிருக்க என் பேரம்பிள்ளைகளுக்கு பூரா ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேலும் எனக்கு ஏதோ ஒரு டீ செலவு நீங்கள் ஒரு ஒரு பெட்டி கடையில் செலவு பண்ணுறீங்களா, அதை நினச்சி ஒரு ஒரு சூப்பர் சாட் போடுங்க. அதுக்கப்புறம் வந்து தீபாவளியெல்லாம் வருது தீபாவளியெல்லாம் வருது உங்கள் ஊர்லெல்லாம் நல்லா நிறையா திங்ஸ் எல்லாம் விற்கும். சும்மா வீட்டுக்குள்ளேயே திண்டுட்டு திண்டுட்டு பெட்டேக்ஸ் எல்லாம் பெருக்க வைக்காமல் குடும்பம் குடும்பமாக போய் ஒரு ஒரு கடையாக ஏறி ஏறி இறங்குங்க. உங்களுக்கு நினைச்ச விலையில் நினச்ச இடத்துல நினச்ச பொருள் கிடைக்கும். அப்புறம் இன்னொரு வீடியோ பார்த்தேன், என்னமோ குழம்பு விற்கிறாங்களாம். அடக்கடவுளே, குழம்பு விற்கிறாங்களாம். அதுவும் ஆன்லைனில் குழம்பு வாங்கி சாப்பிட்றீங்களா? என்ன கொடுமை சார் இதெல்லாம். இப்போ என்ன சொல்கிறேன், ஒரு அவசரத்துக்கு ஒரு ஒரு திடீர்னு நம்ம ஏரியாவில் ஒரு குழம்பு விற்கிதுன்னா போய் ஒரு வண்டி எடுத்துகிட்டு போய் ஒரு பரோட்டாவோ ஒரு குழம்போ ஒரு சிக்கனோ குடல் குழம்போ மீன் குழம்போ வாங்கி சாப்பிட்லாம், அது தப்பு இல்லை. ஆன்லைனில் புக் பண்ணி குழம்பு சாப்பிடணுமா? என்னப்பா இது? எனக்கெல்லாம் சத்தியமாக சொல்கிறேன், தெய்வ தெரிய சொல்கிறேன். ஒருத்தவங்க வீட்டுக்கு நான் போவேன், எந்த வீட்டுக்குனாலும் போவேன். அவங்க வீட்டுக்கு போனோடனே மொதல் கிச்சனை தான் பார்ப்பேன். அவங்க எப்படி புழங்குறாங்கன்னு பார்ப்பேன். அவங்க காலை பார்ப்பேன், அவங்க முகரையை பார்ப்பேன். அவங்க சுத்தமாக இருந்தால் தான் அந்த வீட்டிலே தண்ணியே வாங்கி குடிப்பேன், சரிங்களா? அப்புறம் இன்னொன்று, ஒரு சிலருக்கு வந்து மேலெலாம் கத்தாழ வாடை அடிக்கும், கிட்டக்க நிற்க முடியாது. கிட்டக்க நின்றாலே ஒரே வீச்சம், ஒரே நாற்றம் எடுக்கும். இது நாள் வரைக்கும் நான் போன வீட்டிலலாம் போய் சாப்பிட்ருக்கேன்.
எல்லா பேருமே சுத்தமாக தான் இருக்காங்க. ரொம்ப மிடில் கிளாஸாக தான் இருப்பாங்க. ஆனால் சுத்தமாக இருந்தாங்க. பேர் சொல்லலாம் விரும்பலை. போன வீட்டில் அப்புறம் நல்லா தான் சாப்பிட்டு நல்லா தான் வந்திருக்கேன். அதுபோல் நீங்களும் கொஞ்சம் நாள் யோசிங்க. ஒரு ஒரு வீட்டில் வந்து ஐயரவா புழங்குவாங்க, என்னென்னோ புழங்குவாங்கப்பா. ஹோட்டல்லையே நான் மினிமம் நிறையா சாப்பிட மாட்டேன். ஒரு கொஞ்சம் ஏதாவது ரொம்ப ரேராக ரொம்ப பசிச்சிருச்சுனாதான் அந்த ஹோட்டலுமே அவன் நல்லா இருக்கானான்னு பார்ப்பேன். அவன் கால் கையெல்லாம் புண்ணாக இருக்கான்னு பார்ப்பேன். அவன் வாயெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்பேன். ஏன் ஒரு ஒரு கடையில் சத்தியமாக சொல்கிறேன், நம்ம சிம்மக்கல்லில் ஆனக்கல்லுக்கிட்ட சூப்பு விற்கிது. இந்த பிரியாணின்னு ஒரு ஆள் விற்கிறான், காளான் பிரியாணி. அந்த கடை எல்லாமே விற்கிது. அவங்களுக்குள்ள பலாப்பழம், அப்புறமேட்டு பழங்கள், ஒரு ஷாப் மகால் மாதிரிலாம் எல்லாம் இருக்குது. அன்னைக்கு சரி எப்பயுமே நான் சூப்பு குடிப்பேன் அங்கே போய். அன்றைக்கி போய் சூப்பு குடிக்க போ குடிக்கலான்னு ஆட்டோ விட்டு அங்கே இறங்கி திருப்பி மாறி வீட்டுக்கு வரணும் கோரிப்பாளையத்துக்கு. அப்போ என்னம்மா செஞ்சான் அந்த ஆள், இந்தா கையை விட்டு கையை விட்டு சோத்தாங்கையும் நொட்டாங்கையும் ரெண்டு கையுமே போட்டு போட்டு இப்படி உழப்புறான். அப்போ திடீர்னு நம்ம போய் எனக்கு ஒரு சூப் போடுங்கன்னு சொன்னால் என்ன செய்வான்? அந்த கையை கழுவவா போகிறான்? அப்படியே என்ன செய்வான், ஒரு கப் எடுப்பான், அதில் மோந்து ஊற்றுவான். அதை அதை வச்சு தானே பிடிப்பான். இந்த கப்பை ஆத்துறான்ல, அதை இந்த கை வச்சு தான் பிடிப்பான். கை வச்சு பிடிக்கிறனால பிடிச்சி பிடிச்சி ஆற்றுவான். ஐயோயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்ன பண்ணிட்டேன், நான் சாப்பிடலை. சரி போவோம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் இன்னொன்று கேளுங்க, ரோட்டில் தள்ளி வண்டி கடை போட்டு விற்கிறாங்கல்ல, நம்ம போய் வாங்க போகிறோம். ஓகே பரவாயில்ல. திடீர்னு அவனுக்கு ஒன் பாத்ரூம் வருது, ஒன் பாத்ரூம் வரும். போவாங்க அங்கிட்டு போய் அவன் என்ன அது சொல்லவா வேணாமா, போய் அவன் பாட்டு கையை பிடிச்சி போய் இப்போ ஒன்றுக்கு போயிட்டு வந்து அவன் நான் கையை கழுவுறான்றீங்களா? நான் அதெல்லாம் நோட் பண்ணுவேன். அதெல்லாம் அதைத்தான் போய் வேடிக்கை பார்ப்பேன். இவன் என்ன செய்கிறான், இவன் என்ன கையை கழுவுறானா? எல்லாரும் செய்கிறது தான், அது இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு எதுக்கு கையை கழுவ சொல்கிறாங்க? அதை போய் பிடிச்சி ஒன்றுக்கு அடிச்சுப்புட்டு வந்து அப்படியே கையை ஆட்டிக்கிட்டு வெங்காயம் தள்ளி போடுறது, அதெல்லாம் எடுத்து போடுறது, பேப்பரை போட்டு மடிக்கிறது. அட பாவிகளா அப்படின்ட்டு அதையும் தெரியாத மக்கள் வாங்கி வாங்கி சாப்பிட்றாங்க. இப்போ நம்ம கண்ணுக்கு நேராக அவன் எதையும் நோண்டாமல் தொடாமல் இருந்தால் பரவாயில்ல. நம்ம போய் சாப்பிடுவோம்னு போகும்போது அப்போத்தே போ அப்போத்தே எல்லாத்தையும் பிடிச்சி நோண்டிக்கிட்டு இருப்பான். ஐயோ, அதனால் வந்து நான் வாங்கியே சாப்பிட மாட்டேன்ப்பா. மேக்ஸிமம் வாங்கி சாப்பிட மாட்டேன். பெரிய ஒழுங்காடி நீ, அன்னைக்கு ஹோட்டலில் சாப்பிட்றீங்க, வேறு வழி இல்லாமல் அது கொஞ்சம் நல்ல கடையாக இருக்கணும், அவங்க சுத்தமாக இருக்கணும், அப்புறம் வாங்குவேன். இல்லாட்டி பட்டினியாக கூட கிடந்துருவேன்ப்பா சத்தியமாக. என் குலதெய்வ தெரியும், கணக்கம்பட்டி ஏரியா சமயபுரத்தாரிய பட்டினியாக கூட கிடந்துருவேன், வாங்கி சாப்பிட மாட்டேன். ஏன்னா எவ்வளோ நாளைக்கு வாழ போகிறோம்? இருக்கும் தட்டிக்கு கொஞ்சம் சுத்தபத்தமாகவாது இருப்போம். ஆ சுத்தபத்தமாகவாது இருக்கணும்ல. அதுக்கு தான் நான் என்ன செய்வேன், இப்படிலாம் இருக்குது. அதனால் வந்து பொம்பளைங்களா பொம்பளைங்களா வீட்டில் ஒரு பச்சை மிளகா வெங்காயத்தை இப்படி தாளித்து எந்த வேணாலும் குழம்பு வைக்கலாம் பொம்பளைங்களா. என்ன சரிங்களா? அப்புறமேட்டுக்கு வந்து நல்லா பிரண்டை வாங்குங்க. பிரண்டை குழம்பு வச்சு சாப்பிடுங்க. ஒரு கட்டு பிரண்டை இப்போ ஐம்பது ரூபாப்பா. பிரண்டையே கிடைக்கல. பிரண்டையை வாங்கி நல்லா பிச்சுட்டு வச்ச பச்சை மிளகா, ஒரு வத்தல், புளி, வெள்ளைப்பூடு, இந்த பிரண்டை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி வதக்க போகிறீங்க. வதக்கி ஆறுனோன்னே ரெண்டு உப்புக்கல்லை போட்டு அப்படியே மிக்சியில் அடிச்சிங்கன்னா பிரண்டை துவையல். அதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க ப்ளீஸ். உங்கள் காலை கையெடுத்து கும்பிட்றேன். வீட்டில் செஞ்சு செஞ்சு சாப்பிடுங்க. அப்புறமேட்டுக்கு தின்னுட்டு தின்னுட்டு வீட்டிலே படுத்து கிடக்காதீங்கப்பா. தீபாவளி வேறு வருது. இப்போ ஒரு வீடியோ வேறு பார்த்தேன். எப்படி தெரியுமா? அந்த சேலை நல்லா இல்லை, இந்த சேலை நல்லா இல்லை, இந்த சேலை வீட்டு வேலை கட் வீட்டு வேலைக்காரி கட்டுற மாதிரி இருக்குது, இது என்ன விற்கிறாளுக, இப்படி விலை கூட கூட விற்கிறாளுகன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு யதார்த்தமாக பொது வலைத்தளத்தில் பார்த்தேன். நான் என்ன சொல்கிறேன், ஏன் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து உட்காந்து குசு போட்டுக்கிட்டே உட்காந்துருப்பீங்களா? கடை எங்கே போனாலும் கடை எல்லா கடையுமே இருக்குது. மலிவான விலையில் நல்ல நல்ல க சேலை இருக்குது, நைட்டி இருக்குது, பாவாடை இருக்குது. வேணுன்றதை போய் எடுங்கம்மா. அப்புறம் வாங்கிக்கிட்டு அந்த இது நல்லா இல்லை, இந்த இது நல்லா இல்லை, ஓட்டையாக இருக்குது, அவள் கூட விலை வச்சு விற்கிறான்னா அவள் பெட்டேக்ஸை தூக்கிட்டு டமுக்கு டமுக்கு டமுக்குன்னு போய் அதை போய் கடைக்காரன்ட்டு இழிச்சு இழிச்சு பேச்சு, கொஞ்சம் கூட போடுங்க, கொஞ்சம் குறையா போடுங்க, கொஞ்சம் கூட போடுங்கன்னு இழிச்சு இழிச்சு பேசி அதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் ஆட்டோவில் ஏற்றி அப்புறம் வீட்டில் வந்து அப்புறம் வீட்டில் காட்டு காட்டுன்னு காட்டி அதுக்கப்புறம் உங்களுக்கு போட்டு விடமுல்ல மண்டையே நரைச்சி போயிடும். சரிங்களா? நாங்களாம் பார்க்காத தொழில் கிடையாது. எல்லா தொழிலும் பார்த்து வந்து தான் உட்காந்துருக்கோம். பாவாடையிலேருந்து சட்டையிலேருந்து சேலையிலேருந்து எல்லாத்துலேயும் முதல் போட்டு வந்து உக்காந்தவங்க தான். இந்த வளர்மதியை லேசாலாம் நினைக்காதீங்க. எல்லா தொழிலும் பார்த்து தான் வந்து உட்காந்துருக்குறோம். சரிங்களா? போய் கடைக்கு போங்கப்பா. எல்லா மாவட்டத்துலேயும் எல்லா ஊர்லேயும் பக்கம் பக்கமாக கடை இருக்குது. பஸ் ஏறி போனீங்கன்னா நாலு ஜூஸு கீஸு அவனும் சுத்தமாக கையை கையை எதில் வைக்கிறானான்னு பார்த்துட்டு நல்ல கடையை பார்த்து ஜூஸை வாங்கி குடிச்சிட்டு சுற்றி பார்த்து சேலை எடுத்துகிட்டு வாங்கம்மா, போங்கம்மா. இது வந்து யாருக்கையும் பற்றி பேசலை, நிறையா பொது வலைத்தளத்தில் வேடிக்கை பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.